புரட்டாசி மாசத்துல வைணவ தலங்களுக்கு கட்டணமில்லாத ஆன்மீக பயணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? அதற்கான தகுதிகள் என்னென்ன? நம்ம இந்து சமய அறநிலையத்துறை சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மண்டலங்கள்ல இருக்கக்கூடிய வைணவ திருத்தலங்களுக்கு கட்டணமில்லாத ஆன்மீக பயணம் செஞ்சு கொடுக்குறாங்க. இதுல நீங்க கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க விண்ணப்பம் செய்யலாம்.
அதற்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்து மதத்தை சார்ந்தவரா அவங்க இருக்கணும்.
அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களா இருக்கணும், எழுபது வயதிற்கு உட்பட்டவர்களா இருக்கணும், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் மிகாமல் இருக்கணும். அதற்கான வருமான சான்றிதழ் உங்களுடைய வட்டாட்சி அலுவலகத்திலிருந்து நீங்க வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி ஆதார் கார்டு நகல் கொடுக்கணும். உங்களுடைய உடல் தகுதி, நீங்க எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக மருத்துவ சான்றிதழும் கொடுக்கணும். புரட்டாசி மாதத்துக்கான இந்த ஆன்மீக பயணம் எந்தெந்த தேதிகள்ல ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் மாதத்துல இருபது, இருபத்தி ஏழு ஆகிய தினங்கள்லயும், அக்டோபர் மாதத்துல நான்கு மற்றும் பதினொன்றாம் தேதி ஆகிய தினங்கள்லயும் அந்தந்த மண்டலங்கள்ல இருந்து ஆரம்பமாக இருக்கு. இதற்கு நீங்க விண்ணப்பம் எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அந்தந்த மண்டலத்துல இருக்கக்கூடிய ஆபீஸ்ல இருந்து நீங்க விண்ணப்பம் வாங்கி அதற்கு தேவையான எல்லா நகல்களையும் நீங்க வச்சு நீங்க விண்ணப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு வெப்சைட் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்ல இருந்து நீங்க ஃபார்மை டவுன்லோட் பண்ணியும் ஃபில் பண்ணி நீங்க சமர்ப்பிக்கலாம். நீங்க சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க வெப்சைட்ல போய் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டோல் நம்பர் கொடுக்குறேன். இந்த டோல் நம்பருக்கு நீங்க கால் பண்ணியும் நீங்க உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். இந்து சமய அறநிலையத்துறை நடத்தக்கூடிய புரட்டாசி மாத வைணவ தலங்களுக்கான கட்டணமில்லா ஆன்மீக பயணத்துல கலந்துக்கிறதுக்கு உங்க வீட்டு பெரியவங்க ஆசையோடு இருக்காங்களா? அப்ப உடனடியா விண்ணப்பம் செய்யுங்க.